அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையும் இலக்கண பாடல்களும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். ராமன் முதலானோரை சுமந்து சென்ற தேரின் தேர்கால்களிடம் மண்ணில் புதைந்து தேரின் வேகத்தை குறைத்திடுமாறு மக்கள் வேண்டுதல். பாடல் எண் 598. ஊர்ந்தோடும் தேர் கொண்ட உருண்டோடும் பெருங்கால்காள் சார்ந்திடும் மண் புதைந்து நின்றே சடுதி அவர் விரைந்திடவே நேர்ந்திடலும் தடுப்பீரே நிம்மதியின் நிறைவெமக்கு சேர்ந்திடுமே அதனாலே செய்வீர் உம் நெறியாலே. இதுவே 598வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஊர்ந்தோடும் தேர் கொண்ட உருண்டோடும் பெருங்கால்காள் என்ற முதல் வரிக்கான விளக்கம். ராமன் முதலானவர்களுடன் சென்ற தேரானது தங்களுடைய கண்ணில் இருந்து விலகி தொலை தூரம் சென்ற காரணத்தால் ராமனை கண்டடைய முடியாமல், ராமனின் முகத்தையும் கூட காண முடியாமல் அலைந்த அந்த மக்கள் எப்படியாவது ராமனுடைய முகத்தை கண்டுவிட வேண்டும் என்ற ஆவலில் அந்த தேரை நோக்கி, அந்த தேரின் தேர்கால்களை நோக்கி தமது விண்ணப்பத்தை வைத்தனர். தரையிலே ஊர்ந்து விரைவதால் அந்த தேருக்கு வேகத்தை கொடுக்கக்கூடிய, தேரை இழுத்துச் செல்லக்கூடிய தேரின் கால்கள் எனப்படும் தேரின் சக்கரங்களே, நீங்கள் சார்ந்திடும் மண் புதைந்து நின்றே சடுதி அவர் விரைந்திடவே என்ற வரிக்கான விளக்கம். நீங்கள் வேகமாக உருண்டு ஓடுகின்ற இந்த மண்ணிலே ஓடுகின்ற நேரத்தில் உங்களை சார்ந்திருக்கக்கூடிய அந்த மண்ணிலே சற்று நேரம் நீங்கள் புதைந்து உங்கள் கால்களை புதைத்தவாறே தேரின் வேகத்தை குறைத்திடுவீர். அவ்வாறு நீங்கள் குறைத்து விட்டால் சடுதி அவர் விரைந்திடவே நேர்ந்திடலும் தடுப்பீரே நிம்மதியின் நிறைவமக்கு. அவ்வாறு நீங்கள் மண்ணிலே புதைந்து நின்றால் ராமன் மற்றும் அவனை சார்ந்தவர்கள் செல்லும் அந்த தேரின் வேகம் குறைபடுவதால், குறைந்து போய் தேரானது நிற்பதால் எங்களாலும் அந்த தேரை விரைவில் கண்டடைய முடியும் என்பதால் அதன் மூலம் நாங்கள் ராமனுடைய முகத்தை பார்க்கும் வாய்ப்பினை பெற்று விடுவோம் என்பதால் எங்களுக்கு ராமனை பார்ப்பதன் மூலம் எங்களுடைய நெஞ்சத்தில் நிறைவு ஏற்படும் என்பதால் நிம்மதியின் நிறைவமக்கு சேர்ந்திடுமே அதனாலே செய்வீர் உம் நெறியாலே. ராமனை பார்ப்பதன் மூலம் கிடைக்கும் நிம்மதியும் நெஞ்ச நிறைவும் எங்களுக்கு கிடைப்பதற்காக சற்று நேரம் நீங்கள் தேரினை மண்ணிலே புதைய வைத்து வேகத்தை குறைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் என்று அந்த தேரின் தேர்க்கால்களை நோக்கி மக்கள் விண்ணப்பம் வைத்தனர். இதுவே இந்த 598வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 599வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.